Hi viewers, welcome back to my channel. Free basic tailoring கிளாஸில் நம்ம கிளாஸ் 10 வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் வந்து என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி. ஸோ லாஸ்ட் 2 வீக்ஸ் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து சப்மிஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப கிரேட் எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஆஃப்லைன்ல எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கிட்ட சின்சியராக கற்றுப்பாங்களோ அதே மாதிரி ஆன்லைன்லேருந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கற்றுட்டு இருக்கீங்க, டவுட்ஸ் கேட்குறீங்க. இதெல்லாமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன்னு ஒரு சந்தோஷமும் இருக்கு. நிக்கர் ஆஸ் யூஷுவல் நம்ம எந்த கார்மெண்ட் எடுக்கிறோம்னாலுமே என்ன தைக்க போறோம் அப்படின்னாலுமே ஃபர்ஸ்ட் நான் சொன்ன டாபிக்ஸ் நம்ம வச்சு ரீகால் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்னென்ன தேவை, ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் தேவை, அதுக்கப்புறம் மெட்டீரியல் எவ்வளோ வேணும், மெட்டீரியல் கால்குலேஷன், மெட்டீரியல் சஜஷன், என்ன மாதிரி மெட்டீரியல் எடுக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டைல் ஃபியூச்சர், அந்த ட்ரெஸ்ல நான் என்ன பண்ண போறேன், அதுக்கப்புறம் டிராஃப்டிங், டிராஃப்டிங்க்கு அப்புறம் பேப்பர் பேட்டர்ன், பேப்பர் பேட்டர்னுக்கு அடுத்தது கட்டிங் லைன், கட்டிங் லைன், அப்புறம் ஸ்டிச்சிங் ஆர்டர். ஸோ இந்த 8 டாபிக்ஸ் வரும். எப்பவுமே இந்த ஆர்டர்ல நீங்க எழுத ஆரம்பிச்சாவே உங்களுக்கு, இப்போ நான் கொடுக்குறது ரெண்டுமே ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட், ஜப்லாவும் சரி உங்களுக்கு நிக்கரும் சரி, நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டை நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோல வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிக்கரோடைய அடுத்த வெர்ஷன் தான் நம்மளுக்கு வந்து பேண்ட். ஸோ பைஜாமா, பலோசோலாம் இந்த வெர்ஷன்ல தான் வரும். பட்டியாலா, செமி பட்டியாலா, சல்வார் இதெல்லாம் வேற கேட்டகரி. ஆனா நிக்கரோட லாங்கஸ்ட் ஃபார்ம் அதுவே இன்னொரு வேற வேற வேரியேஷன்ஸ் எடுத்து நம்ம பண்ணோம்னா yoga pant, normal pant, bell pant, pyjama, so இதெல்லாமே இதோட வேரியேஷன்ஸ்லாம் வரும். ஸோ இப்போ கிட்ஸுக்கு ட்ரை பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போ எடுத்திருக்க மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 or 3 to 5 years உள்ள பேபிக்கு நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மெஷர்மெண்ட்ஸ் என்னென்ன நான் எடுத்திருக்கேன்றது பார்த்துக்கலாம். என்னென்ன தேவை மெஷர்மெண்ட்ஸுக்கு, என்னென்ன தேவைன்றது பார்த்துருவோம். ஸோ வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா length, waist, seat, leg round. சரி, இப்போ லென்த்து நம்மளுக்கு புரியுது. வேஸ்ட் சீட்டுன்னா என்ன அப்படின்னா, வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் ஆர் அவங்க வந்து எங்க அந்த பேண்ட் வந்து போடுவாங்கன்றது வந்து உங்களுக்கு காட்டுற இடம், ஓகேங்களா? அதே மாதிரி சீட்டுனா hip size. Leg round, leg ரவுண்ட்ன்றது வந்து அவங்களுடைய மித்தை தொடை இருக்கு இல்லைங்களா, தொடை எங்க அந்த நிக்கரோட லென்த் முடியுதோ அந்த ரவுண்டு தான் நம்ம எடுப்போம். மெட்டீரியல் கால்குலேஷன். இப்போ இதுக்கு எவ்வளவு துணி தேவைப்படும் அப்படின்னா 2 into length plus 4 inches seam allowance, 4 inches கொடுத்தாவே போதும். ஸோ நான் வந்து இங்க 2 இன்டூ லென்த் வந்து பாத்தீங்கன்னா 4 11 எடுத்திருக்கேன். 11 + 1 உங்களுக்கு வந்து 26 இன்ச்சஸ் வருது. ஸோ 26 இன்ச்சஸ்னா இப்போ ஆல்ரெடி 40 இன்ச்சஸ் 1 மீட்டரா, இதை வந்து 25க்கு மேல வருது. அப்போ ஒரு 3/4 மீட்டர் இருந்தா போதும் நம்மளுக்கு இந்த சைஸ்க்கு நம்ம தைக்கிறதுக்கு. அதே மாதிரி மெட்டீரியல் சஜஷன்ஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ இதுவும் காட்டன், பாலி காட்டன், மல்மல் சொல்றேன், poly cotton, cotton, soft cotton, 2x2 போடலாம் பிளெயின்ல. ஸோ 2 to 4 years இது பாய்ஸும் போடலாம், கேர்ள்ஸும் போடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் சஜஷன்ஸ் பார்த்துட்டோம். ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ், ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ்ல நம்ம இந்த வாட்டி என்ன பண்ண போறோம்னா எலாஸ்டிக் கொடுக்க போறோம். அதுவே பிளஸ்.
ஏன்னா இதுல நாடா கொடுக்கறது இருக்கு, ரோப் கொடுத்து பண்றதும் இருக்கு. நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா எலாஸ்டிக் கொடுத்து பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ அது எவ்வளவு எலாஸ்டிக் எடுக்கணும் அப்படின்னா இங்க மெஷர்மெண்ட் வச்சு நான் எலாஸ்டிக் என்ன சைஸ் எலாஸ்டிக் எடுக்கலாம் நான் சொல்றேன். நிறைய சைசஸ்ல இருக்கு. கால் இன்ச்சுல இருந்து ஏன் அதுக்கு முன்னாடி உருளியா வரும். எலாஸ்டிக் பேண்டுக்காக யூஸ் பண்ற ஒரு எலாஸ்டிக் இருக்கு. அதை விட இன்னும் தின்னா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அந்த எலாஸ்டிக் பிளவுஸ் வருது இல்லையா, சைட்ல மட்டும் எலாஸ்டிக் வர மாதிரி மிஷின்லேயே ஸ்டிச்சஸ் கொடுத்து கேதர் பண்ணி வர ஃபார்மேட், ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே அப்படி யூஸ் பண்ற ஃபார்மேட். ஸோ நூல் த்ரெட் எலாஸ்டிக் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா round elastic for hair band use பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 1/4 கால் இன்ச்சுல இருந்து உங்களுக்கு 2 இன்ச்சு இருக்கு உங்களுக்கு எலாஸ்டிக் சைசஸ் இருக்கு. அப்படின்னா கால், அரை, 1, முக்கா இந்த மாதிரி இருக்கும். 1க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து 2 இன்ச்சு தான் இருக்கும், 1.5 அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ நீங்க வந்து இதுல எலாஸ்டிக் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பிளாக் இருக்கும். ஆஸ் யூஷுவல் இங்க நான் ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டயக்ராம் பார்க்கணும். டயக்ராம் இருக்க நம்பர்ஸ் எல்லாம் எதை மீன் பண்ணதுன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்க வந்து என்னன்னா ரெண்டு ஃபார்மேட் வரப்போகுது. ஒண்ணு வந்து ஹெம்லைன் மடிச்சு தைக்கணும், இன்னொன்னு வந்து ஹெம்லைன்னா சொல்லிருக்க ட்ரெஸ்ஸோட முடிகிற இடம். ஓகே, அதே மாதிரி மேல வந்து எலாஸ்டிக் கொடுக்கறத இது துணியோடவே சேர்த்து எடுக்க போறோம். இப்ப தனியா ஸ்டிப் எடுத்து ஜாயின் பண்ணுவாங்க. ஒரிஜினல் லென்த் எடுத்துட்டு தனியா ஸ்டிப் எடுத்து ஜாயின் பண்ணி எலாஸ்டிக்கும் கொடுப்பாங்க. இப்ப நம்ம பண்ண போறது பேசிக் பேட்டர்ன் என்னதுனால உங்களுக்கு ஸ்டிப் எல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்னு சிம்பிளா ரொம்ப ஈஸியா புரியறதுக்காக இந்த மெஷர்மெண்ட்லயே லென்த்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுக்க போறோம். அப்ப அதை மடிச்சு அதுக்குள்ள எலாஸ்டிக் கொடுக்குற மாதிரி நான் அந்த பேட்டர்ன் பண்ண போறோம். சோ அதனால நான் என்ன பண்ணிருக்கேன், 0 to 1 always length. Okay, always இப்ப இங்க வந்து நம்ம லென்த் என்ன எடுத்திருக்கோம், 11 இன்ச்சஸ் எடுத்திருக்கோம். இப்ப 0 to 1 என்னவே 11 inches length, original length. Okay, actual length அது. ஓகே, இப்ப இதுல நான் டிஃபரன்ஸ் கொடுத்திருக்கேன் இல்லையா, 0 0 டேஷ். அப்ப அதோட வேல்யூ என்ன அர்த்தம், 0 0 டேஷ். இங்க எப்படி நான் கொடுத்திருக்கேன், 0க்கு மேல. ஓகேவா, அதே மாதிரி 5க்கு மேல. இந்த 0 5ல நான் அப்புறம் டிஃபைன் பண்றேன். பட் இப்ப இது இருக்கும் பாத்துக்கோங்க, 0 0 டேஷ் அப்படின்னா எலாஸ்டிக்கு நான் கொடுக்குற சீம் அலவன்ஸ் எவ்வளவு எடுத்திருக்கேன்னா 1.5 இன்ச் எடுத்திருக்கேன். அப்ப ஒரிஜினல் லென்த்தை விட மேல போகுது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நான் ஒரு டயக்ராம்ல பாத்தீங்கன்னா 5 ஒண்ணு கொடுத்துருக்கேன்னா அதுக்கு மேல, அப்ப ஸ்ட்ரெயிட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். அந்த 1.5 இன்ச்சை நம்ம அடிச்சு எடுத்தாதான் அந்த எலாஸ்டிக் வந்து உள்ள போற மாதிரி நம்ம வந்து பிக்ஸ் பண்ண போறோம். ஓகேவா? அப்ப எலாஸ்டிக் எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நம்ம எவ்வளவு எடுத்திருக்கோம், 1.5 இன்ச்சு சீம் அலவன்ஸ். அப்ப அதுல பாதி 3/4 இன்ச்சு எலாஸ்டிக் யூஸ் பண்ணலாம், இல்ல 1/2 இன்ச்சு எலாஸ்டிக் யூஸ் பண்ணலாம். 1 இன்ச் யூஸ் பண்ணக்கூடாது, 1/4 இன்ச்சு யூஸ் பண்ணக்கூடாது. கரெக்டா 3/4 இல்லைன்னா 1/2 இன்ச்சு எலாஸ்டிக் எடுத்தீங்கன்னா இந்த நிக்கருக்கு வந்து கரெக்டா இருக்கும். இப்ப லென்த்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, இப்ப பாப்பாவோட வேஸ்ட் 8 இன்ச்சஸ் பார்த்தோம். ஸோ 28ல இருந்து ஒரு 2 இன்ச்சஸ் கம்மி பண்ணிக்கோங்க, 26 இன்ச்சஸ் லென்த் இருக்கணும் அவங்களுக்கு. எல்லாமே திருப்பி நான் போர்டில் டிஃபைன் பண்றேன். ஸோ இது வந்து முதல்ல கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ஜப்லால நம்ம வந்து ஒரு பேசிக் பேட்டர்ன் போட்டு ஒரு வேரியேஷன் கொடுத்தோம். இங்க என்ன பண்ண போறோம், பேசிக் பேட்டர்ன் கிடையாது, டேரக்டா வேரியேஷன் இருந்தே போட போறோம். இங்க இருந்து என்னன்னா 0 to 0 டேஷ்ன்றது வந்து எக்ஸ்டெண்ட் பண்றது எலாஸ்டிக்கு. எலாஸ்டிக்கு நான் எவ்வளவு எடுத்திருக்கேன், 1.5 இன்ச் எடுத்திருக்கேன், ஒரிஜினல் லென்த்தை விட அதிகமா. அப்ப இங்க கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு நான் இங்க எவ்வளவு கொடுக்குறேன், 1 இன்ச் கொடுக்குறேன்.
ஸோ அதுதான் இங்க டிஃபைன் பண்ணிருக்கோம். 1 1 டேஷ் 4 4 டேஷ் அப்படின்னா 1 இன்ச் நான் கொடுக்குறேன். 0 டேஷ் டு 2, இப்போ மேல இருந்து எலாஸ்டிக்ல இருந்து இந்த 2 அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்கன்னா அதுதான் என்னது நம்மளுக்கு கிராச் கர்வ். கிராச் கர்வ் நான் ஏற்கனவே டிஃபைன் பண்ணியிருக்கேன். என்னன்னா நம்மளுடைய அப்பர் கார்மெண்ட்ல எப்படி ஆமோல் கர்வ் இருக்கோ அதே மாதிரி லோயர் கார்மெண்ட்ல இன்னொரு கர்வ் வருது தான் crotch curve. Front to back ரெண்டு லெக்குக்கு நடுவுல ஒரு பாயிண்ட் சென்டர் பாயிண்ட் ஜாயின் பண்ற மாதிரி வர்றது தான் கிராச் கர்வ். அதை வந்து நம்ம மெஷர் பண்ண முடியாது, குழந்தைக்கும் சரி அடல்ட்டுக்குமே சரி. இதுக்கு தான் ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுவாங்க. அதுக்கு ஃபார்முலா இருக்கு. அதெல்லாம் நம்ம இனிமே வர வர ஸ்டெப்ஸ்ல பார்க்கலாம். இப்ப இது வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, 0 டேஷ்ல இருந்து 2 அப்படின்றதும் 5 டேஷ்ல இருந்து 6ன்றதும் என்னது நம்மளுக்கு கிராச் கர்வ். அந்த லைன் அந்த பாக்ஸ்குள்ளதான் நம்மளுக்கு கர்வ் வரப்போகுது. நெக்ஸ்ட் 0 டேஷ் டு 5 டேஷ், அது என்னது? 0 டேஷ் டு 5 டேஷ் அப்படின்றது என்னன்னா பேஸ் லைன். இப்ப மேல ஃபர்ஸ்ட் வருது என்னது? பேஸ் லைன் நம்மளுக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் லைன் வேஸ்ட், அடுத்தது சீட்டு, அடுத்தது ஹெம்லைன். ஓகே, ஸோ ஃபோல்டில் எடுக்கணும். இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டிஃபைன் பண்ணுது. 2 to 3ன்றது சீட் லைன்ல வந்துரும். 1 டேஷ் 4 டேஷ் வந்து leg round or hem line. Okay, so இப்படி நீங்க இதை வந்து முதல்ல டயக்ராம் வச்சு புரிஞ்சுக்கோங்க இந்த டேர்ம்ஸை. இப்போ இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இங்க நம்ம ஃபார்மேட் யூஸ் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் 0 டேஷ் டு 1 டேஷ் அப்படின்றது என்ன? 0 to 1ன்றது லென்த். ஓகேவா, அதுதான் length plus 2.5 inches increase ஆயிருக்கு. ஏன்? கீழே ஹெம்லைன் ஒன்று மடிக்கணும், மேல எலாஸ்டிக் கொடுக்க போறோம். அப்ப 2.5 இன்ச்சு வந்து நம்ம ஆட் பண்ணி எடுக்கிறோம். அப்ப அதுதான் இங்க நான் வந்து 11 plus 2.5 equal to 13.5 inches. அப்ப 0 0 டேஷ் டைரக்டா நம்ம மார்க் பண்ணிக்கலாமா? 13.5 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணி எடுக்க போறோம். ஓகே, இப்போ நான் இங்க சொல்றதெல்லாம் அப்படி நான் இங்க பேப்பர்லயும் போடுறேன். நீங்க பேப்பர்ல இங்க ஃபோல்ட்ல எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஆனா கிளாத்ல எடுக்கிறீங்கன்னா ஃபோல்டுல தான் எடுக்கணும். ஓகே, 2 பீசஸ் தேவை, ஃப்ரண்ட் ஒன் பேக் ஒன். ஃபோல்டுல எடுத்தீங்கன்னா. இப்ப பேப்பர்ல போட போறீங்கன்னா நோ நீட் ஆஃப் ஃபோல்டிங், நீங்க அப்படியே சிங்கிள் ஷீட்டாவே எடுத்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டே வர நீங்க அப்படியே கூட போடுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஈவன் லைன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அது நம்மளுக்கு இங்க 0 டேஷ் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்ப இங்க நம்ம என்ன எழுதணும்? 0 டேஷ் டு 1 டேஷ் எவ்வளவு நம்மளுக்கு 13.5. அப்படியே கூட போட்டுட்டே வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா. 0 டேஷ் டு 1 டேஷ் வந்து 13.5 போட்டாச்சா? இப்போ இது அப்படியே இந்த லைனை ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு இடத்துல மட்டும் பாயிண்ட் வச்சுட்டு நீங்க மார்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா இருக்காது. அதனால ஒரு கரெக்ட் லைன் கிடைக்கணும்னா அந்த வேல்யூ ஒரு 4 இடத்துல மார்க் பண்ணிட்டு அந்த பாயிண்ட்டை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த பாயிண்ட் தான் 1 டேஷ். 0 டேஷ் டு 5 டேஷ் அதான் கண்டுபிடிச்சிருக்கோம். என்னது? 8 இன்ச்சஸ். 0 டேஷ்ல இருந்து 5 டேஷ் வந்து 8 இன்ச்சஸ். இதோட value 5 dash. Okay, second step mark பண்ணிட்டோம், 8 இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 0 டேஷ்க்கு 2க்கு எவ்வளவு வேல்யூ வேணும் நம்மளுக்கு? 8.5 இன்ச்சஸ் வேணும். அப்ப இங்க இருந்து சாரி 10.5 இன்ச்சஸ் வருது. 0 to 0 டேஷ்ல இருந்து 0 டேஷ்ல இருந்து 2 மார்க் பண்ணிக்கோங்க. 0 டேஷ்ல இருந்து 2 வந்து உங்களுக்கு 10.5.
இப்போ நான் மார்க் பண்றது கிராச்சோட லென்த் ஹைட். ஓகேவா? இது வரைக்கும் அப்படியே மார்க் பண்ணி இந்த லைன் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து 2 0 டேஷ் மார்க் பண்ணியிருக்கோம். 1 டேஷ் லென்த் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணுவோம். அடுத்தது 0 டேஷ் 5 டேஷ் மார்க் பண்ணுவோம். 0 டேஷ் அண்ட் 2 இது வரைக்கும் மார்க் பண்ணிட்டோமா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? 2 to 3 எடுத்துக்கோங்க. 2 to 3க்கு என்னது? 1/3 சீட்டு மைனஸ் ஹாஃப் இன்ச். இப்போ 1/3 சீட்டு நம்மளுக்கு 10.5 இன்ச்சஸ் வந்திருக்குன்னா அதுல ஹாஃப் இன்ச் மட்டும் கட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இங்க வைக்கிற இதே லென்த் 10.5ன்றது வந்து இந்த வெர்டிக்கல் வருது, ஹரிசாண்டலுக்கு வரக்கூடாது. அதனால 2 to 3 வந்து நம்ம இப்படி எடுக்கிறோம். 1/3 of seat minus half inch. அப்ப நம்மளுக்கு 10 இன்ச்சஸ் வருது. இது 2 to 3 line, இது 3. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நம்ம கொடுத்துருக்கோம்? 1 dash and 4 dash. 1 dash 4 dash வேணா நம்மளுக்கு இங்க 4 ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணுவோம். 1 to 4, அதாவது வந்து half of the leg round. அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவு வருது? 14 லெக் ரவுண்டு. நம்மளுக்கு 8 இன்ச்சஸ் வருது. திருப்பி இங்க இருந்து இங்க 8 inches. Okay, next 0 dash 5 dash என்ன வச்சிருக்கணும்? 2 to 6 அதுதான். அப்ப நம்மளுக்கு இங்க என்ன இருக்கு? 8 இன்ச்சஸ் இருக்கு. ஓகேவா? எப்படி பார்த்தாலும் இங்க கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 இன்ச்சஸ் இருந்தா ஓகே. இந்த கிராச்சுக்கான பாக்ஸ் 2 இன்ச்சஸ் வந்தா ஓகே. இப்ப ஸ்ட்ரெயிட்டா லைன் போட்டுக்கலாம். 5 டேஷ் 6 ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 3 and 4 dash, இது 4 டேஷ். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒண்ணுனா மார்க் பண்ணுவோம். 0 டேஷும் 0வும் எவ்வளோ? 1.5 இன்ச்சஸ் மேல. ஓகே, 0 0 டேஷ்க்கு 1.5 இன்ச்சஸ் மேல மார்க் பண்ணுங்க. இப்போ இந்த லைன் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா இது என்னது நம்மளுக்கு 0. ஓகே, அதே மாதிரி கீழே 1 இன்ச்சஸ்க்கு டேஷ் லைனா கொடுத்துக்கோங்க. நான் டயக்ராம்ல உங்களுக்கு டபுள் லைன் தெரியுற மாதிரி கொடுத்துருப்பேன். நீங்க இதை அப்படியே டேஷ் லைனாவே கொண்டு வாங்க. இது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டா வரணும் உங்களுக்கு. ஸோ அப்போ இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கிராஸ் வரும். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு வராது, இந்த லைன் தான் வரும். 4 டேஷ் மார்க் பண்ணிட்டு இப்போ எக்ஸ் எது எடுக்கிறோம்னா 5ல இருந்து எடுக்கணும். 5ல இருந்து பாதி 9, 9ல பாதி எவ்வளோ நம்மளுக்கு? 4.5. இதுதான் நம்மளுக்கு இப்போ எக்ஸ். ஓகே, அப்படியே ஒரு கர்வ் கொடுங்க. கர்வ் கொடுத்தீங்கன்னா இந்த அவுட்லைன் இப்படி வந்து இப்படி வரும். ஓகே, இங்க வந்து கிளாத்ல போடும்போது ஃபோல்டுல போடணும். எத்தனை பீஸ் தேவை? Cut 2 both front and back as usual ஜப்லா மாதிரி தான் பண்றோம். ஓகே, இப்போ இது கட்டிங் லைன் பண்ணிடலாமா? ஸோ கட்டிங் லைன் என்னென்ன வரும் நம்மளுக்கு?
1 dash 4 dash 4 3 X 5 dash 5 5 dash அப்படின்னு வந்து நிக்க போறீங்க. இதை தான் கட்டிங். இந்த சைடு வந்து திருப்பியும் 0 டேஷ் வந்து முடிக்கணும். ஓகே, கட் பண்ணிடலாமா? கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடலாம். 1 டேஷ் 4 டேஷ் நேரா போங்க. 4 டேஷ், நெக்ஸ்ட் 4, அடுத்தது 3, நெக்ஸ்ட் கர்வ் லைன், X, straight, அடுத்தது ஈவன் லைன். ஈவன் லைன் இங்க வந்துடணும் மேல. ஸோ நம்மளுடைய பேப்பர் பேட்டர்ன் ரெடி. இப்படிதான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வச்சு நாளைக்கு அடுத்த வர கிளாஸ்ல நம்ம இதை கிளாத் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ஒன்னாவே பார்த்துடலாம். ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா எனக்கு வந்து தாராளமா வாட்ஸ்அப் ஆர் டெலிகிராம் குரூப் ரெண்டுமே நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதுலயுமே நீங்க வந்து டைரக்டா கேட்கலாம். இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இந்த கிளாஸ் வந்து நான் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே சப்மிஷன்ஸ் இல்ல, நான் வந்து எனக்கு ஏற்கனவே டெய்லரிங் தெரியும், நான் இது வந்து ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு சப்மிட் பண்றேன் அப்படின்னாலும் தாராளமா பண்ணுங்க. பட் வாட்ஸ்அப்ல என்னோட நம்பர் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். நீங்க அதுல வந்து லிங்க்ல வந்து ஒரு ஹாய்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களை வந்து குரூப்ல ஜாயின் பண்ணிடுவேன். நீங்க சப்மிட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.